அப்போ வியாபாரம் எப்படி பண்ணணும்? வியாபாரம் பண்ணதுக்கு நீ முதலீடு பண்ணுதீங்களா? பண்ணுங்க. என்ன வாங்க போகிறீங்க நீங்கள்? நான் ஒரு இடம் வாங்க போகிறேன். சரி, நீங்கள் இடம் வாங்க போகிறீங்களா? எந்த இடம் வாங்க போகிறீங்க? இந்த இடம் வாங்க போகிறேன். ரைட்டு. எப்போ விற்கும்? விற்கலாம். 2 மாதம், 3 மாதம், 4 மாதம் எப்போனாலும் விற்கலாம். ரைட்டு. அவன் விற்கும் போது எனக்கு என்ன லாபமோ, என்னுடைய பணத்துக்கு என்ன உண்டோ அதை எனக்கு தாங்க. என்ன அக்ரிமெண்ட் போட்டால் இதில் ஹலால். சரி, விற்கவே இல்லை, அப்போ நான் பணம் கேட்கக்கூடாது. எதை கேட்கக்கூடாது? லாபமும் கேட்கக்கூடாது, முதலையும் கேட்கக்கூடாது. ஏன்னா என் பணம் எப்படி ஆயிடுச்சு? பொருளாயிருச்சு. அப்புறம் ஏன் கேட்கக்கூடாது தெரியுமா? அல்லாஹ் கூட சொல்றாங்க, ஒரு வியாபாரத்தை எப்போ முறித்து கொள்ளலாம், எப்போ முறிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கொடுப்பவர் வாங்குவோர் ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. அமர்ந்திருந்து அவருக்கு பரஸ்பரம் ஒப்பந்தங்கள் போடப்படுகிறது. ஒப்பந்தம் போட்டு அந்த சபை கலையதுக்கு முன்னால் இல்லை எனக்கு இல்லை இஷ்டம் இல்லை பணத்தை தாங்கன்னு சொல்லி வாங்கிடலாம். இது வியாபாரத்தை இப்படி முறிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அவர் போயிருந்தார், 4 பேர் வந்து 4 யோசனை சொல்லுவான், கெடுப்பான், நல்லது நல்லது சொல்லுவான். அதை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் என்ன செய்ய முடியாது? பணம் கேட்க முடியாது. ஏன்? அந்த சபை கலைக்கப்பட்டதுக்கப்புறம் அந்த உடன்படிக்கையை முறிக்க முடியாது. ஏன்னா உங்களை நம்பி அவர் என்ன செஞ்சிருவார்? ஒரு பணத்தை கொண்டு ஒரு பொருளை போட்டுட்டார். இப்போ நீங்கள் பணத்தை கேட்பது முறையாகாது, இந்த வியாபாரத்தை முறிக்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. ஒரு அழகான ஒரு திட்டம் பாருங்க. இன்னைக்கு இதெல்லாம் நம்ம சமுதாயத்துக்கு என்ன செய்யலை, சொல்லித்தரப்படலை. நாம் கேட்கறதுக்கு தயாராக இல்லை. நமக்கு பணம் கிடைச்சா போதும், அது வேற விஷயம், அது விஷயம். அதனால் இதெல்லாம் என்ன செய்யப்படுது? நமக்கு ஆன்லைன் வர்த்தகம் முற்றிலுமாக தடை செய்யப்படுகிறது. ஆன்லைன் வர்த்தகத்தில் முற்றிலுமாக இஸ்லாம் தடை செய்யுது. ஏனென்றால் ஆன்லைன் வர்த்தகம் என்னென்னா பெரிய வேடிக்கை, பொருளே இருக்காது. இப்போ ஆன்லைன் வர்த்தகம் என்னன்னு சொல்கிறேன்னே, நான் வந்து அறிவிக்க கொடுப்பேன், என்னுடைய அந்த பங்கு சந்தையில் சொல்லுவேன், என்கிட்ட வந்து ஒரு 1000 ஏக்கர் நிலம் இருக்குது. இதை நான் என்ன செய்ய போகிறேன்? ஒரு ஏக்கரை 10 ஷேராக போட போகிறேன். 10 10 சென்ட்டு ஒரு ஆள் கொடுக்க போகிறேன் என்று நினச்சோம். 1000 ஏக்கரை நான் வந்து ஒரு சென்ட்டுக்கு எவ்வளோ நிர்ணயம் பண்ணிடுவேன். என்கிட்ட இடமே கிடையாது. மக்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நானே கொஞ்சம் பேர் அனுப்பி ஒரு 100 பங்கு வாங்க வைப்பேன். 100 பங்கை வாங்க வைப்பேன். அவர் 100 பங்கு வாங்குவார். வாங்கும்போது 10 சென்ட்டு 2 லட்சம். ஒரு 10 நாளையில் டக்குன்னு என்னுடைய வர்த்தகம் கூடி 10 நாளில் என்னுடைய 2 சென்ட் ஒரு சென்ட் 2 லட்சத்து வாங்கினாரா, 4 சென்ட் ஆக்கிடுவேன், 4 லட்சம் ஆக்கிடுவேன், நானே ஆக்குவேன். உடனே இன்னொரு 100 பேர் அனுப்புவேன். அவங்க வந்து ஒரு என்ன செய்வாங்க, ஒரு 100 சென்ட் வாங்குவாங்க. அவங்க வாங்கின உடனே 2 லட்சம் கொடுத்தவங்க 4 லட்சம் ஆயிடுச்சா, 4 லட்சம் கொடுத்து வாங்குவேன். அடுத்த மாதம் 6 லட்சம் ஆயிரும். அடுத்த காலம் இல்லாத என்னுடைய 900 ஏக்கரு ஆட்டோமேட்டிக்காக விற்றுரும். இடமே இல்லை. வியாபாரம் சூப்பராக இருந்துச்சா? பங்கு சந்தையில் என்னுடைய பேரை போட்டு 2 எழுத்தை போட்டுக்கிட்டு இன்று பங்கு சந்தை உச்சத்தை தொட்டது, சரிந்தது, நெளிந்தது, நிமிர்ந்தது, திரும்பியதெல்லாம் போடுவான். இதெல்லாம் மக்களை வந்து ஏதோ நடக்கிற மாதிரி காட்டுறதுக்கு. எந்த பங்கு சந்தையில என்ன கிடையாது, பொருள் கிடையாது. அதனால அல்லாஹ்வோட தூதர் அன்னைக்கு ஆன்லைனில் எப்படி தடை செஞ்சாங்கன்னா, பொருளை நீ பார்க்காத வர, பொருளின் அளவை பார்க்காத வர, பொருளுடைய தரத்தையும் விலையும் நிர்ணயம் செய்யாத வர நீ அதில் வியாபாரம் செய்யக்கூடாது. முஸ்லிம்களுக்கு போட்ட சட்டம்.
ஆன்லைன் வர்த்தகத்துக்கு அன்றைக்கே அல்லாஹ் ஒரு ஆப்பு வச்சுட்டாங்க. இன்றைக்கி நம்ம அதிகமான மக்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? குறிப்பாக பென்ஷன் வரக்கூடியவங்க பூரா அவங்க பணத்தை எதில் கொண்டு போடுறாங்கன்னா ஆன்லைனில் தான் போடுறாங்க. பென்ஷன் வரக்கூடியவங்க வீட்டில் சும்மா இருப்பான். தினத்தந்தி பேப்பர் எவ்வளோ? 4 ரூபாயா? அதுக்கு ஒரு செலவு. வீட்டில் வந்து மகன் சம்பாத்தியத்தில் டீ குடிச்சிருவார், டிஃபன் முடிஞ்சிடும், காசு அப்படியே இருக்கும். கொஞ்சம் ஆன்லைனில் போடுறது. இந்த பென்ஷன் பொறுப்பு எங்கே போகுதுப்பா? ஆன்லைனுக்கு போகுது. உட்காந்துட்டு டெய்லி பார்ப்போம் லாட்டரி சீட்டு மாதிரி, இன்றைக்கி என் பங்கு மேலே நிற்கா கீழே நிற்கான்னு பார்த்துட்டு இருக்கிறது. இப்படி மிகப்பெரிய சூதாட்டம் உலகளாவில் நடக்கும். இதை முஸ்லீம்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அன்றே தடை செய்தார்கள். அதனால் நம்ம வியாபாரம் என்று வரும்பொழுது ஒரே ஒரு விஷயத்தை உறுதியாக வச்சுக்கிட்டுங்க, நம்ம உறுதியான முறையில் என்னுடைய பணம் எப்படி இருக்கணும், தரமானதாக இருக்க வேண்டும். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இதை சார்ந்து ஒரு செய்தி ஒன்று சொல்கிறாங்க. அது என்னென்னா புகாரில் வருது. புகாரில் 2059வது வயசு ஒரு காலம் வரும், மக்களெல்லாம் பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் எனது வருமானம் ஹலாலா ஹராமா என்று கவலைப்பட மாட்டார்கள். இது எதையுடைய அடையாளம்? மறுமையோடைய அடையாளத்தை ஒட்டி வரக்கூடிய செய்தி. பணம் வந்தால் போதும், அது ஹலாலா இருந்தா என்ன ஹராமா இருந்தா என்ன. இன்னும் சில ஓட்டம் பேசும் பொழுது இல்லை அவர் ஹலாலுன்னு சொல்லிட்டார். யார் ஒன்று சொன்னது? யார்? அல்லாஹ் தூதரா? இவர் பணம் கொடுத்தவர் சொல்லிட்டாராம் இவர்கிட்ட, நான் ஹலாலு தான் அப்படின்னு சொன்னாராம். ஆனாலும் ஹலாலுன்ட்டாராம். அப்போ வேறு பன்றி இறைச்சி கொண்டாந்து படிச்சு தந்து ஆட்டுக்கறியோடு மிக்ஸ் பண்ணி இது சுத்தமான ஆட்டுக்கறி தான், பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொன்னதான் ஒத்துக்கிட முடியுமா? எதை வச்சு நீங்கள் அவர் சொன்னவனை ஏற்றுக்கிட்டது? அவர் என்ன அவர் உத்தமரா? எதை வச்சு ஒத்துக்கிறீங்க? இல்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு அவர் சொன்னால் போதும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போனால் காப்பி உள்ள கடையாக இருக்கும், ஹலாலுன்னு செய்திருப்போம், எம்பளம் போட்டு வச்சுருப்பான், சும்மாவாட்டு சாப்பிட்டது. அவன் எல்லா கரண்டியும் உள்ளே தான் போடுவான். அங்கே போய் இவர் வந்து என்னை வெஜ்ஜு தான் சாப்பிட்டேன், சால்னால போட்ட கரண்டி தான் அங்கே போடுவான். இப்போ எதையெல்லாம் நீங்கள் பார்த்தா அந்த பூமியில் ஒரு மூமினாக வாழ முடியும் என்பது தான் சட்டம். மூமின்கள் வந்து இந்த உலகத்தில் வாழும்பொழுது சிறைச்சாலை போல நாங்கள் அல்ல ஒருத்தர் என்ன அர்த்தம்? யார் வந்து அடிப்பாங்க அடைச்சி வச்சிருப்பாங்க அர்த்தம் இல்லை, சட்டத்திட்டத்தோடு கட்டுப்பாடோடு இருக்கணும். அது சிறைச்சாலை ரொம்ப இருக்கும். அதனால் ஒரு மூமியனுக்கு இந்த சிறைச்சாலை இந்த உலகம் சிறைச்சாலையாக தான் இருக்கும். காஃபிருக்கு என்னது? சொர்க்கம். சொர்க்கம்னா என்ன? ஒன்றே ஒன்று தான், எதனாலும் அனுபவிக்கலாம், எப்படினாலும் அனுபவிக்கலாம். அப்படி காஃபிருக்கு இந்த உலகம், அவங்களுக்கு என்ன இல்லை, ஹலால் ஹராம் இல்லை. அதுதான் அல்லாஹ் ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு காலம் வரும் எனது சமுதாயம் எப்படி மாறிடுவாங்க, எனக்கு வரக்கூடிய வருமானம் ஹலாலா அல்லது ஹராமா என்று பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தி வேதனைக்குரிய செய்தியாக இருக்கிறது. இப்போ அப்படி ஒரு காலம் வந்துருச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆனால் தயவு செய்து முதலீடு பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடியவங்க முதல்ல தொழுகிறாங்களா, ஈமானோடு இருக்கிறாங்களா, இணை வச்சாமல் இருக்கிறாங்களா, உண்மையிலேயே வியாபாரம் தான் பண்ணுறாங்களா, என்ன வாங்குறாங்க, என்ன கொடுக்குறாங்க, இதெல்லாம் தெரியாமல் பணத்தை கொடுக்காதீங்க. இப்படிலாம் பணத்தை கொடுத்தோம்னு சொன்னால் வியாபாரம் ஆகாது.
பெரிய தவறில் கொண்டு விட்டுரும். நிறைய நல்ல மக்கள். இது எப்படின்னு சொன்னால், ஒரே வீட்டில் கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் எப்போ சந்திக்கிறாங்கன்னு சொன்னால், ஆஃபீஸை பூட்டின பேரும் ஒரே ஆஃபீஸில் சந்திக்கிறாங்க. நீ என்னங்க நிற்க, நீங்கள் என்னங்க நிற்கியா, நானும் ஏமாந்தேன், நீனும் ஏமாந்தேன். கணவன் மனைவி சந்திக்க இடம் பூட்டப்பட்ட ஆஃபீஸில் அவன் ஓடிடுதான், பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடுதான். இப்போ இதுதான் நடக்கு. ஆகையால் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப வந்து தரமான முறையில் சிந்திச்சு அதுக்கப்புறம் தான் முதலீடு செய்யணும். இல்லை என்று சொன்னால் நம்ம வந்து அதுக்கு கடுமையான பாதிப்படையக்கூடும். இது அல்லாஹ்வோட தூதர் நமக்கு எச்சரிச்ச ஒரு விஷயம். அடுத்த சொல்லுது. அதுக்கு அடுத்தாக அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? யாரேனும் ஒரு குளத்தை காட்டி குளத்தில் தண்ணீருக்குள் இருக்க மீனுக்கு விலை பேச வேண்டாம். இவ்வளோ ஒரு அற்புதமான சட்டம். குளத்தை காட்டி இந்த மாதம் உனக்கு தான் ஒரு குத்தகை விட போகிறேன், இதுக்கு இவ்வளோ பணம் தரு கேட்கக்கூடாது. அப்போ அந்த குளத்தில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் அல்லது மீனை பிடித்து கரை சேர்க்காத வரையில் நீங்கள் ஏலம் எடுக்க வேண்டாம். அந்த மீனை ஏலம் எடுங்க, குளத்துக்குள்ளே இருக்க மீனை ஏலம் எடுக்காதீங்க. அது மாதிரி உங்களில் யாராவதும் பேரிச்சம் தோட்டங்களை ஏலத்துக்கு எடுப்பதாக இருந்தால் அது பழுப்பதற்கு முன்னேயே ஏலம் எடுக்க வேண்டாம். கனியட்டும். கனிந்த பிறகு அந்த கனி எவ்வளவு இருக்கிறது தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தால் போல் நீங்கள் என்ன செய்யுங்க, அதற்கு முன்பணம் செலுத்துங்க. அந்த கனியை இறக்கின உடனே நீங்கள் மிச்ச பணத்தை செலுத்திருங்க. இதுதான் வியாபாரம். குத்து மதிப்பாக செய்யாதீங்க, வியாபாரம் பண்ணாதீங்க. நாங்கள் அல்லாஹ்வோட தூதர் எவ்வளவு நுணுக்கமான சட்டங்கள் பாருங்கள். பொருளை பார்க்காம பணம் கொடுக்கக்கூடாது, பொருளை பார்க்காம அட்வான்ஸ் கொடுக்கக்கூடாது, பொருள் இல்லாமல் வியாபாரம் பண்ணக்கூடாது, நேரடியாக கொள்முதல் பண்ணி கைமாற்றி விடக்கூடாது. நிறைய சட்டங்கள் இருக்குது வியாபாரத்தில். இந்த வியாபாரத்தை மட்டுமே பேச இருந்தால் பேசிக்கொண்டே போகலாம். அவ்வளோ சட்ட நுணுக்கங்கள் இருக்குது. ஆகையால் நாம் இனி வரும் காலங்களில் சட்டங்களை கொஞ்சமாவது நாம் என்ன செய்வோம், படிப்பதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவரையும் மார்க்க சட்டத்தை உணரக்கூடியவர்களாக ஆக்கிட வேண்டும். உறுதியாக இன்னும் நிறைய சட்டங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு சட்டம். அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு காஃபியரோட சொத்துக்கு ஒரு முஸ்லீம் வாரிசாக மாட்டார். ஒரு முஸ்லீமோட சொத்துக்கு ஒரு காஃபிர் வாரிசாக மாட்டார். புகாரில் 6764வது வயசு. என்ன, எப்படி இது விளங்குறது, என்ன செய்தி? இப்போ ஒரு குடும்பம் மொத்தமாக இஸ்லாத்தில் இல்லை, அவர் பெரிய பணக்காரர். அதில் அவருக்கு 2-3 பசங்க. அதில் ஒரு பையன் மட்டும் என்ன செய்தார், இஸ்லாத்துக்கு வராரு. குடும்பத்தில் யாருமே யார் இஸ்லாத்துக்கு வரல, தந்தை வரல. அப்போ இவர் அவர்கிட்ட போய் சொத்து கேட்கக்கூடாது. அவர்கிட்ட என்ன கேட்கக்கூடாது, சொத்து கேட்கக்கூடாது. என்ன காரணம்? அவர் காஃபிராக இருக்கிறதுனால அந்த சொத்தில் நமக்கு யாருக்கு பங்கு கிடையாது. அது மாதிரி முஸ்லீமாக இருக்கார ஒரு பையன் இஸ்லாத்தோட்டு வெளியில் போயிட்டான், அவனுக்கு சொத்து கிடையாது. அவன் இஸ்லாத்தோட்டு வெளியேறதுனால அவனுக்கு சொத்துல எந்த விதமான பங்கும் கிடையாது.
நீங்கள் நம்மள பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பிள்ளைகளை ஓடிடுது, காப்பீரோட ஓடிடுது. அதுக்கு சீமந்தமெல்லாம் நடக்கு, குழந்தை உண்டானோன்னு கூப்பிட்டு வந்து. இங்கே ஆப்பிரிக்காவில் இல்லை, திருநெல்வேலியில் இல்லை, இங்கே பக்கத்தில் தான். வேணா அடுத்த நாள் நடக்கும்போது எல்லோரும் கூப்பிட்டு போவோம். காஃபிரோட ஓடி போய் அவங்க கூட குடும்பம் நடத்தி குழந்தை உண்டான அப்புறம் சரி தப்பு பண்ணிட்டா புள்ளத்தாட்சியாக இருக்கா என்ன செய்ய முடியும், நம்ம செய்கிற கடமையை செய்யாமல் இருக்க முடியுமா அப்படின்னா அம்மா சைத்தான் சொல்லுது, தாப்பை சைத்தான் தலையாட்டுது. இந்த ரெண்டு சைத்தான் சொந்தக்கார சைத்தானை பூரா கூப்பிடுது. ஒரு சைத்தான் கும்பல் போய் அந்த சைத்தானை கூட்டிகிட்டு வருது. கூட்டிகிட்டு வந்து கை நிறைய கண்ணாடி வளையல போட்டு வயிற்றுக்குள் இருக்க குப்புசாமி என்ன செய்தாங்க, வெளியிலேருந்தே முத்தம் கொடுக்கா. இந்த சமுதாயம் இஸ்லாத்தில் இருக்கிறதா? பிறகு எப்படிங்க நமக்கு அந்த சட்டத்தை மாற்ற போகிறான், இந்த சட்டத்தை மாற்ற போகிறான், அடிக்கான், குத்துதான், எத்திட்டான், பிச்சுட்டான், இந்த பிள்ளைகளை ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் பண்ணுமே, என் குச்சி எடுத்துட்டான், சிலட்டக்கு எடுத்துட்டான், நோட்டை கிழிச்சிட்டான், இந்த மாதிரி முஸ்லீம்கள்லாம் அறவே காட்டத்தனமாக நமக்கு மேலே உள்ள சைத்தான்கள் கையில் எல்லாம் உரிமையும் கொடுத்துட்டு மார்க்கத்தை படிக்காமல் அடுத்தவர்களை குறை சொல்லி கொண்டு இருப்பது ஆக கேவலமான விஷயம். அல்லாஹ் சொல்லுதான், ஒரு விஷயம் சொல்லுதான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் வரம்புகளை மீறும் பொழுது, வரம்பு என்னது, சட்டத்திட்டங்கள் மீறும் பொழுது நான் என்ன செய்வேன் தெரியுமா? நீ யாரை பார்த்து பயப்படுறீங்களோ அவனை ஏவி விடுவான் இல்லை, அவன் வந்து உன்னை அடிப்பான். கரெக்டாக நடக்கப்போ அப்போ அவங்கள ஏவுனது யார் நம்ம மேலே? அல்லாஹ். அல்லாஹ் ஏன் ஏவுனா? நம்ம சட்டத்தை படிக்கலை, சட்டத்தை நடக்கலை, சட்டத்தை மீறுதோம். அதனால் அல்லாஹ் சொன்ன வாக்கை அவன் நிறைவேற்றிட்டான். நம்ம எப்படி இல்லை, முஸ்லீமாகவும் இல்லை, காஃபிராகவும் இல்லை, ரெண்டு கெட்ட நிலைமை, ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நம்பர் நம்ம எல்லாம். முஸ்லீமில் நம்ம ஒரு திருநங்கை மாதிரி நம்ம ஒரு ஜாதியாக இருக்கிறோம். அங்கிட்டும் இல்லை அங்கிட்டும் இல்லை, இஸ்லாமும் தெரியல, ஆனால் முஸ்லீம். இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண மாட்டேன், ஆனால் நான் முஸ்லீம். இப்படி தான் நம்ம இருக்கிறோம். ரொம்ப சாபத்துக்குரிய விஷயம். ஆகையால் இலகுவான எளிமையான இனிமையான மார்க்கம் இஸ்லாம். அதை சரியாக தெரிந்து கொண்டு இயன்றவரை பின்பற்றி அல்லாஹ்விடத்திலே நாம் சரணடைந்து விட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டியவனாக முதல் வரம் அமர்வை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அடுத்து ஒரு சில விஷயம், வட்டியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் பொறுத்த சொல்லிட்டாங்க, என்னுடைய சமுதாயத்திற்கு வட்டி என்பது பல ரூபத்தில் வரும், பல பெயர்களில் வரும். நாங்கள் வட்டி என்பது பல பெயர்களில் வரும்னாங்க. இப்போ நிறைய பெயரில் வந்திருக்கு. இப்போ நம்ம காலம் தான் பொருத்தமான காலம். என்ன வந்திருக்கு? ஃபைனான்ஸ். என்ன தொழில் பண்ணிட்டு இருக்க? ஒரு நேரத்தில் புல்லட்டில் வரும் வசூலுக்கு, ஒரு நேரத்தில் புல்லட் ஓட்டுறவன் யாராக இருப்பான்னு வட்டிக்காரன் மட்டும் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தான். இப்போ எல்லாமே புல்லட் ஓட்டுதாங்க. ஒரு நேரம் அப்படித்தான் இருந்துச்சு. இந்த மாதிரி அவன் புல்லட்டில் போகிறான் வட்டிக்காரன் அப்படிம்பாங்க. இப்போ எப்படி தெரியுமா? அவர் ஃபைனான்ஸ் பண்ணார்.
என்ன பண்ணாராம்? ஃபைனான்ஸ் பண்ணதாராம். வட்டிக்கு பேர். இன்னொரு வட்டி என்ன வந்திருக்கு இப்போ? இஎம்ஐ. அது என்னதுதான்? வட்டி தான். இரட்டை விலை வைக்கிறான். முதல்ல ஒரு விலை, இல்லை நான் மாதந்தோறும் பணம் தரேன்னா அதுக்கு ஒரு விலை, இரட்டை விலை. அவன் சொல்லுது என்ன சொல்லுவான்? 0% வட்டி இன்ட்ரெஸ்ட்டும்பான். சொல்லுது யார்? அந்த கடையில் உள்ள மூமின். 5 வேளை தொழுவிட்டு அப்படியே திக்கரோடு இருந்துக்கிட்டு சொல்லுவான். உடனே நம்ம என்ன செஞ்சிருவோம்? நம்பி வாங்கிடுவோம். அப்படித்தானே எல்லோரும் இஎம்ஐயில் போய் வாங்கிறது. நீ இஎம்ஐயில் மாட்டி தற்கொலை பண்ணிய குடும்பங்கள்லாம் இருக்குது. ஒரு 8 நாளைக்கு முன்னாடி, ஒரு 8 நாளைக்கு முன்னாடி கரூரில் ஒரு கார் ஓரத்தில் பார்க்கிங்கில் நிற்கி காரு எடுக்கவே இல்லை. அவன் காரை எடுக்க சொல்றதுக்காண்டி மக்கள் ஏன் அப்படி விட்டுருக்கான்னு உள்ளே எட்டி பார்க்காங்க. ஒரு 2 பெரியவங்க 2 குழந்தைங்க, கொஞ்சம் பெரிய பிள்ளைகள தூங்கிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. என்ன தூங்கிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி சந்தையை வந்து போலீஸில் போய் அவங்க சொல்லி போலீஸில் வந்து என்ன செய்ய கண்ணாடியை உடச்சி உள்ளே கையை கொடுத்து கதவை திறந்து பார்த்தா 4 பேர் செத்து இருக்காங்க. என்னன்னு கேட்டால் இஎம்ஐ வட்டிக்கு வாங்கியிருக்காங்க, கடையில் பொருளாக வாங்கியிருக்காங்க, வட்டிக்காரன் பணமாக வாங்கியிருக்கிறாங்க, சொந்த காரு, அதுவும் இஎம்ஐயில் வாங்கின காரு, அதுக்குள்ளே நல்ல வேலை விஷம் மட்டும் இஎம்ஐயில் வாங்கலை, காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஊற்றி 4 பேர் குடும்பத்தோடு செத்து போனாங்க. இதில் தான் கொண்டு விடும். குடும்பத்தோடு செத்து போனாங்க. போடுதான் கீழே வட்டிக்கு வாங்கிட்டு கட்ட முடியாதனால அவர் வழி இல்லாதனால கடன் மிகுதியால் இவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி குடும்பத்தோடு விஷம் அருந்தி தற்கொலை செய்து காரில் அமர்ந்த வண்ணம் உயிரை பிரிந்தார்கள் என்று ஒரு செய்தி வருது. எவ்வளோ கொடுமையான விஷயம். அதுக்கப்புறம் நீ கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு கொடுத்துட்டு வட்டிக்கு கொடுத்த வேலை செய்வோம்னா வேறு வேறு மாதிரி பேசுவோம் பொம்பளைகிட்ட. பொம்பளையில் வெறும் 1000 ரூபா 2000 ரூபா வாங்கிட்டு அவன்கிட்ட காலமெல்லாம் வாரம் வாரம் என்ன செய்வாங்க, பணம் 100 100 ரூபா 100 100 ரூபா கட்டிக்கிட்டே இருப்பாங்க. 2 வாரம் வரலன்னா வேறு மாதிரி பேசுவான் அசிங்கமாக. அந்த அம்மாட்ட நிறைய இடங்கள்ல அது விஷயமா கொலைகள்லாம் நடந்திருக்கு. 2000 ரூபா 3000 ரூபா வட்டிக்கு வேண்டிய ஏற்கு மாதிரி பேசுறதுனால ரோஸை வந்து அவன் வெட்டிடுவான். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பொம்பளையை விபச்சாரத்துக்கு அழைக்கிறான், பகிரங்கமாக அழைக்கிறான். ஒன்று பணத்தை கூட இல்லை, என் கூட வாங்குறான், ஒன்றும் பண்ண முடியலை. ஆம்பளை தலைமறைவாக தான் கடன் வாங்கிட்டு இப்படியெல்லாம் சமுதாய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கு. கடன் வாங்கினா அது வருமா? கடத்தில் இது வராது. அதை கடன் வாங்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், கடன் கொடுப்பவர்கள் வாங்குபவர்களோ கடன் கொடுக்கும் பொழுது அல்லாஹும் சொல்கிறான். நீ குர்ஆன்லேயே உள்ள மிக நீளமான வசனம் எது தெரியுமா? கடன் சம்பந்தப்பட்ட வசனம் தான், மிக நீளமான வசனம். அல்லாஹ் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், கடன் கொடுப்பவரும் வாங்குவோரும் நீதமான ஒருவரை வைத்து அவர்களும் ஒப்பந்தம் செய்து கொள்ளட்டும். நான் இவ்வளோ பணம் வாங்கியிருக்கேன், இவ்வளோ நாளில் கொடுப்பேன் என்று. அப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கடன் என்றால் அதில் வட்டி இருக்காது. வட்டிக்கு பேர் கடன் கிடையாது. இன்றைக்கி எப்படி பேங்கில் லோன் வாங்குதாங்க, என்ன லோனு? பசங்கள்லாம் படிக்கிறதுக்கு வாங்க எஜுகேஷன் லோன், அது என்னதுதான்? கடுமையான வட்டி. அப்போ பேங்கில் கொடுக்கக்கூடிய கடன், நகைக்கடன், வீட்டுக்கடன் சொல்றாங்க, எல்லாம் வட்டி தான். இஸ்லாம் கடன் அப்படின்னு என்ன சொல்லுது? வட்டி இருக்கக்கூடாதுங்க. வட்டி என்றால் அதில் கடன் சொல்லாதீங்க. இது மூன்றாவது ஒரு வகை இருக்கு, அடவு வைத்தல்.
பொருளை அடமானம் வச்சுட்டு கடன் வாங்கிட்டு மறுபடியும் வட்டி கொடுக்கிறது. ஆனால் இஸ்லாம் சொல்லுதுன்னா, நீ அடமானம் வைத்து விட்டு என்ன செய்ய, நம்பிக்கைக்காக இந்த பையன் பொருள் நீ பணம் தான் உன்னை தந்துட்டு என் பொருளை வாங்கிட்டு போகிறேன், இதுக்கு என்ன கிடையாது, வட்டி இருக்கக்கூடாது, வட்டி இருக்கக்கூடாது. அப்படி நிலைமை போயிருக்கா? இல்லை. பணத்தையும் கொடுத்துட்டு வட்டியும் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலத்தில் இருக்குது. அதாவது மக்கள் இஸ்லாத்தை அறிய மறுக்க மறுக்க, இஸ்லாத்தை புறக்கணிக்க புறக்கணிக்க நாசத்தில் விழுவார்கள். அது யாராக இருந்தாலும் சரி. அதுதான் இந்த உலகம் அனுபவிச்சுக்கிட்டு.